அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என்னுடைய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். pongal அன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். pongal அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் மகரத்துக்குள் வரக்கூடிய மாதமே இந்த தை மாதம். அதாவது மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. மகரத்துக்குள் சூரியன் பிரசிவி பிரவேசிக்கிற அந்த மாதத்தை தைப்பொங்கல் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். வடநாட்டுல வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். நம்ம பயன்படுத்தக்கூடிய இயற்கைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் நாம் வணங்கக்கூடிய நாள் இந்த pongal பண்டிகை. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. pongal அன்னைக்கு நம்ம காலையில முதல்ல சுத்தமாக வச்சுக்கிடணும். அதுக்கு முதல் நாள் வந்து போகி பண்டிகை. போகி பண்டிகை அப்படிங்கிறது என்னன்னா, தை பிறந்த உடனே கொஞ்சம் கிருமிகளுடைய தாக்கங்கள் நமக்கு வரும் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் சுத்தமா இருக்க சொன்னாங்க. அதனாலதான் போகி பண்டிகை அன்னைக்கு தைப்பொங்கலுக்கு முதல் நாள் பயன்படுத்த முடியாத பொருட்களை எல்லாம் நம்ம காலி பண்ணணும். வீடை சுத்தமாக வச்சுட்டு வீட்டுக்கு நல்லா வெள்ளை அடித்து பழைய பொருட்களை எல்லாம் களைந்து புதிய பொருட்களை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தாத்பரியம். அதே போல பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முதல் நாள் போகி பண்டிகை அன்று என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மா இலை, கண்பீலை, வேப்ப இலை இதை வந்து வாசல்ல கட்டுவோம். அது எதுக்கு அப்படின்னா, கிருமிகள் நம்ம வீட்டுக்குள்ள வராம தடுக்கக்கூடியது இந்த கண்பீலை. இந்த கண்பீலைங்கிற அந்த மூலிகை செடியை நம்ம வாசல்ல வச்சுட்டோம்னா தை மாதத்தில் வரக்கூடிய அந்த பனியினால் ஒரு சில கிருமிகள், ஒரு சில தொற்றுகள் நம்ம வீட்டுக்குள்ள வரும். அதை இந்த கண்பீலை செடி தடுக்கும். அதே போலதான் மா இலை. மா இலையில் வரக்கூடிய அந்த காம்பிலிருந்து வரக்கூடிய பால் வைரஸ் போன்ற மிக கொடூரமான கிருமிகளை கூட தடுக்கும் வல்லமை பெற்றது. அதே போலதான் வேப்ப இலை. இந்த இதை வாசல்ல வைக்கிறதுனால நம்ம கிருமிகள் தாக்கத்திலிருந்து நீங்கப்படுவோம். pongal அன்று காலையில் எழுந்து நாம் எல்லாம் வீட்டெல்லாம் சுத்தப்படுத்தி குளித்து புதிய ஆடைகளை சூரிய பகவானுக்கு முன்னாடி வச்சு புது பானையில பச்சரிசி, பாசி பயறு, வெல்லம் வைத்து பொங்க வைக்கணும். இது கிழக்கு பார்த்த மானைக்கு வச்சு நம்ம கிழக்கு பக்கமாக சூரிய பகவானை வணங்கக்கூடிய ஒரு வேலை அந்த தைப்பொங்கல் காலையில. இந்த pongal வைக்கிறப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த pongal பானையில வந்து மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்கோட செடியோட கட்டியிருப்பாங்க. அது எதுக்குன்னா, அந்த pongal பொங்கி வர்றப்போ அந்த மஞ்சள்ல படும். படுறப்போ நம்ம பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். அது எதுக்குன்னா நமக்கு மங்கள காரியங்களை தருவதற்கு, வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள், திருமண தடையாக இருக்கட்டும், அல்லது குழந்தை பாக்கிய தடையோ, அல்லது வீடு கட்டுவதற்கு தாமதமாகிறது, இல்லை கடன் அதிகமாக இருக்குது, கடனை அடைக்க முடியாமல் தடையாகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற தடைகள்லாம் நீக்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குவதான் இந்த pongal. Pongal நம்ம எல்லாரும் சேர்ந்து வைக்கணும். வீட்டில் அம்மா மட்டும் வைக்கணும்னு சொல்லாமல் நம்மளும் எல்லாம் உதவிகள்லாம் பண்ணி பண்ணிட்டு அந்த சூரிய பகவானுக்கு பதினாறு கரிகாய்களை வைக்கணும். கரிகாய்கள்னு சொல்லப்படுறது காய் முடிகிறது. கத்தரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய் அப்படின்னு சொல்லப்படுற இந்த காய்களை நம்ம பதினாறு காய்கறிகள் வைக்கணும். அதே போல கிழங்கு வகைகள், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி கிழங்கு வகைகள் வச்சா ரொம்ப ரொம்ப விசேஷ பலன் தரும். அதாவது இந்த கிழங்குகள் நம்ம வைக்கிறது என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமிக்கு நம்ம நம்ம நன்றி சொல்றோம். சூரிய பகவானாலதான் இந்த பூமியில சூரிய பகவான் பெற்று இந்த கிழங்கு வகைகள் உற்பத்தி ஆகுது. அந்த பூமிக்கு நன்றி சொல்றதுக்கு தான் அந்த கிழங்கு வகைகளை வச்சு நம்ம வழிபடுறோம். Pongal வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பச்சரிசி, பாசி பயறு, வெல்லம் இந்த மூணையும் கலந்து செய்யக்கூடியது இந்த pongal. முந்திரி பருப்பு, நெய் எல்லாம் கலந்து இந்த பாசி பயறு, பச்சரிசி, வெல்லம் கலந்து கொடுக்கறது சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை தரும். நம்ம pongal வச்சு எல்லாருக்கும் பக்கத்துல உள்ளவங்க, கஷ்டப்படுறவங்க, அல்லது பொங்கலே வைக்க முடியாத சிரமத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த இனிப்பை கொடுக்கணும். இந்த பாசி பயிறு, வெல்லம், பச்சரிசியை நம்ம கலந்து கொடுக்கறது சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை பெறும். நீங்க அம்பாளுடைய வழிபாட்டுல கூட பாத்தீங்கன்னா பாயசம் வாங்க. பாயசம் அப்படிங்கிறது பச்சரிசி, பாசி பருப்பு, வெல்லம் கலந்து கொடுக்கறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கெல்லாம் மொட்டை போடுறப்போ செய்வாங்க. பச்சரிசியில கொஞ்சம் வெல்லம் கலந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு பாசி பயிறு கொஞ்சம் ஊற வச்சு போட்டு அதை கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுனால என்ன அப்படின்னா சுக்கிரனுடைய அனுக்கிரக பார்வை நமக்கு கிடைக்கும், நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும். நாம் விருப்பப்பட்ட விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கி நமக்கு தடைகளை நீக்குவதுதான் அந்த இனிப்பு. அதனால pongal வைத்து அந்த பொங்கலை எல்லாருக்குமே கொடுக்கணும். இந்த pongal கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னா எல்லாருக்கும் கொடுக்கணும், நம்ம மட்டும் சாப்பிட்றது தவறு. குறிப்பாக பக்கத்துல ஏதாவது அனாதை ஆசிரமங்களோ அல்லது முதியோர் இல்லங்களோ இருந்தால் அங்கே போய் அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கறது நல்லது. இந்த pongal வந்து தமிழருடைய பண்டிகை. ஆஹ் தமிழர்னா இந்திய நாட்டில் மட்டும் இல்லாமல் மொரிசியஸ், ஆஹ் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற எல்லா நாட்டிலையும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண்டிகை இந்த pongal. அதனால ஒரு வேண்டுகோள் என்னன்னா, அந்த தமிழர் பண்டிகையை தமிழ் மொழியில எல்லாம் வாழ்த்து சொல்லணும். ஹாப்பி pongal அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லாம தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அல்லது தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லணும். அந்த pongal அப்படின்னு நம்ம சொல்லையிலே அவங்க வாழ்க்கையை நல்ல மகிழ்ச்சியா பொங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே சொல்லணும். மீண்டும் எல்லாருக்கும் என்னுடைய தை திருநாள் pongal திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.